எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் கேலண்டர் யூஸ் பண்ணுவோம்.
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள் ஐஸ்வர்யா ஆயுர்வேத மருத்துவமனை மற்றும் தரத்தர தள்ளுபடியா மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய் மற்றும்.
ஸோ அந்த கேலண்டர் அப்ளிகேஷனில் நம்ம எப்படி darkmode enable பண்ணுறது பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேலண்டர் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இதோ இருக்குது, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ண உடனே இதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். இதில் லெஃப்ட் சைடில் பாருங்கள், மூணு பார் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட்டில் வாங்க, செட்டிங்ஸ்ன்னு இருக்கும் லாஸ்ட்டில், அந்த செட்டிங்ஸு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டில் ஜெனரல்னு இருக்கும். ஸோ அந்த ஜெனரல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தீம்னு இருக்கும். ஸோ அந்த தீமை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா light dark set by battery செவர்னு இருக்குது. ஸோ நம்ம darkmode பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டாவதாக இருக்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே darkmode ஆயிடுச்சு. ஸோ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும் எல்லாமே டார்க் மோடில் இருக்குது. ஸோ டார்க் மோடில் நைட்டில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணோம்னா darkmode on பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் darkmode enable பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பேட்ரி ரொம்ப சேவ் பண்ணணும்னா அதுக்கு மூணாவதாக இருக்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஒயிட்டாக தான் இருக்கும், பட் பேட்ரி ரொம்ப சேவ் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுவோம். ஸோ அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.